நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஒன்றியம் கணவாய்ப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு டெங்கு பாதிப்பு ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா டெங்கு பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்தார். அப்போது அப்பகுதி பொதுமக்களிடம் கொசுவினால் டெங்கு பாதிப்பு ஏற்படுவதால் வீடு மற்றும் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் உரல் சிரட்டை போன்றவற்றில் மழைநீர் மற்றும் தண்ணீர் தேங்குவதை தவிர்க்கும்படியும் அறிவுறுத்தினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பரனூர் சுங்கச்சாவடி முதல் ஆத்தூர் சுங்கச்சாவடி வரை உள்ள தேசிய நெடுஞ்சாலை கடந்த ஒரு மாத காலமாக சாலை பராமரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக மதுராந்தகம் புறவழி சாலையிலிருந்து கருங்குழி வரை உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. குறிப்பாக வார இறுதி நாள் என்பதால் தேசிய நெடுஞ்சாலையில் அதிகப்படியான வாகனங்கள் செல்வதால் போக்குவரத்து நெரிசலில் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே இதுபோன்ற போக்குவரத்து நெரிசல்களை தவிர்க்க வார இறுதி நாட்களில் பராமரிக்கும் பணியினை மேற்கொள்ள வேண்டாம் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மாவட்ட காவல்துறை சார்பாக பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நிஷா தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள அனைவரும் அவரவர் வீடுகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தலாம் என்றும் அல்லது இரண்டு வீடுகள் ஒன்று சேர்ந்து பொருத்தலாம் என்றும் பெண்களுக்கான பாதுகாப்பை கருத்தில் கொண்டு காவலர் உதவி ஆப் அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அதனை அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏடிஎஸ்பி சவுந்தரராஜன், குன்னூர் காவல் ஆய்வாளர் சதீஷ், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த பெரிய செங்காத்தகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி பிரவீன். இவருக்கு நிர்மலா என்ற மனைவியும் ஐந்து வயது ஆண் குழந்தை, மூன்று வயது பெண் குழந்தைகள் உள்ளன. அண்மையில் உடல்நலக் குறைவு ஏற்பட்ட பிரவீன் பெரியபாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய சிறிது நேரத்தில் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் நிர்மலா தமது குழந்தைக்கு உடல்நலவு குறைவு ஏற்பட்டதால் மீண்டும் அதே மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போது தமது கணவரின் மருத்துவ அறிக்கையை கொடுத்து அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்காததால் உயிரிழந்ததாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியபாளையம் காவல்துறையினர் இது தொடர்பாக காவல்துறை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளிக்குமாறும் அவர்கள் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என கூறி அவரை சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் கீழ்முருங்கை பகுதியைச் சேர்ந்தவர் சரத்குமார். இவர் ஆம்பூர் அடுத்த வடபுதுப்பட்டி பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்றபோது பெங்களூரிலிருந்து சென்னை நோக்கி அதிவேகமாக வந்த கார் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் காரில் பயணம் செய்த மூன்று பேர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்பூர் கிராமிய போலீசார் சரத்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள வீரம்பல் கிராமத்தைச் சேர்ந்தவர் சாலமோன், பஞ்சவர்ணம் மற்றும் கபிலன். இவர்கள் மூவரும் விவசாய நிலத்தில் கரிமூட்டம் போட்டுக் கொண்டிருந்த போது உணவு அருந்துவதற்காக வேப்ப மரத்தில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது திடீரென இடியுடன் கூடிய மழை பெய்துள்ளது. இதில் திடீரென இடி தாக்கியதில் சாலமன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் பஞ்சவர்ணம், கபிலன் ஆகிய இரண்டு பேரும் காயமடைந்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த இளஞ்சம்பூர் போலீசார் சாலமனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முதுகுளத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காயமடைந்த இருவரை மீட்டு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சியில் உள்ள பாரதிதாசன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் நிலையான மற்றும் நீடித்த வளர்ச்சி தின கொண்டாட்டம் சென்னை மயிலாப்பூரில் உள்ள மியூசிக் அகாடமியில் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் முருகானந்தம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பாரதிதாசன் ஸ்டேட் ஆஃப் மேனேஜ்மெண்டின் பசுமை மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை முயற்சிகளை பாராட்டும் வகையில் ஐ எஸ் ஓ தர சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து த்ரீ எம் ஸ்கினடர் எலக்ட்ரிக் மற்றும் பாலினேட் குரூப் போன்ற முன்னணி நிறுவனங்களுக்கு நிலைத்தன்மை விருதுகள் வழங்கப்பட்டது. உலக மனநல தினத்தை ஒட்டி சேலம் மூன்றோடு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனை சார்பில் பைக் பேரணி நடைபெற்றது. இந்த பைக் விழிப்புணர்வு பேரணியானது சேலம் முன்ரோட்டில் தொடங்கி ஐந்து ரோடு ஜங்ஷன், ஓமலூர், மேச்சேரி, மேட்டூர் சென்று நிறைவடைந்தது. செல்லும் இடங்களில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் மனநலம் குறித்து துண்டு பிரசுரங்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உடுமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா, திமுக கழகத்தின் எழுபத்தி ஐந்தாவது பவழ விழா மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. உடுமலை நகர கழக செயலாளர் வேலுசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் திராவிட கழக துணை செயலாளர் மதிவதனி கலந்து கொண்டார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாநகரில் ஆபரேஷன் ஜீரோ கிரைம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி உத்தரவின் பேரில் காவல்துறையினர் ஒவ்வொரு பகுதிகளாக சென்று ஆபரேஷன் ஜீரோ கிரைம் திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் குறித்து பெற்றோர்களுக்கு உரிய ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சி கே we are நகர் சரக உதவி ஆணையர் நாகராஜன் தலைமையில் தெற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியான சத்யா நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் கணேஷ்குமார், திருப்பூர் மாநகர குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் தெய்வமணி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஆலோசனைகளை வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் விச்சு லெனின் பிரசாத் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோவை பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வன்கொடுமையை தூண்டும் அளவில் பேசியுள்ளதாகவும், பாஜகவில் உயர்ந்த பொறுப்பில் உள்ள அவரே வன்முறையை தூண்டும் வகையில் பேசுவது தவறான முன் உதாரணமாக உள்ளது என்றும் தெரிவித்தார்.
இன்று மயிலாடுதுறை மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ரைசிங் யூத் என்கின்ற ஒரு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த திட்டத்தினுடைய செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் அடிப்படையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். பஞ்சாயத்து வாரியாக புதிய இளைஞர் காங்கிரசுக்கு உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் சேர்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள் இளைஞர் காங்கிரஸ் சார்பாக அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் புதிய நிர்வாகிகளை நியமிப்பது, இளைஞர் காங்கிரஸ் சார்பாக மத்திய அரசை மக்கள் விரோத போக்கை கண்டித்து தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது சம்பந்தமாக ஆலோசனை நடத்தப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, வில்லியநல்லூர், சித்தர்காடு, குத்தாலம், கோமல், பாளையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழையால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். இருப்பினும் சம்பா சாகுபடி செய்ய விவசாயிகளுக்கு இந்த மழை ஏற்றதாக இருக்கும் என்பதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் இருபத்தி ஓராவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பெங்களூரு சாலிட்டன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் கணேஷ் தேவராஜ் கலந்து கொண்டு அனைத்து துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவின் உட்புகுதல் இருந்ததாலும் பொறியியலின் பயன்பாடு எப்போதும் இன்றியமையாததாக இருக்கும் என்று தெரிவித்தார். இவ்விழாவில் பதினோரு தங்கப் பதக்கங்கள், பதினோரு வெள்ளிப் பதக்கங்கள், பதினோரு வெண்கலப் பதக்கங்களையும் தொள்ளாயிரத்து பதினெட்டு பட்டதாரிகளுக்கு பட்டங்களையும் வழங்கினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் என் ஐ ஏ கல்வி நிறுவனங்களின் மக்கள் தொடர்பு அதிகாரி நாகராஜன், பல்வேறு துறைகளின் தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பட்டம் பெறுவோரின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அச்சரப்பாக்கத்தில் அமைந்துள்ள மழை மாதா தேவாலயத்தில் ஐம்பத்து ஆறாம் ஆண்டு திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் மூன்றாம் நாள் தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் பூவினால் அலங்கரிக்கப்பட்ட ஐந்து தேர்களில் அதிதூதர் புனித நிக்கோஸ், புனித அந்தோணியார், புனித தோழமையர், புனித சூசையப்பர் மற்றும் புனித மழைமலை மாதா ஆகிய ஐந்து திருத்தேர்கள் அச்சரப்பாக்கம் முக்கிய வீதிகளின் வலம் வந்து தேவாலயம் வந்தடைந்தது. பின்னர் செங்கல்பட்டு மறை மாவட்ட மேதக திருப்பலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பிரார்த்தனை செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியை தாலுகா மேலப்பாதி கிராமத்தை சேர்ந்தவர் தினகரன். சிறு வயதிலிருந்தே யோகா மற்றும் உடற்பயிற்சியில் ஆர்வமுடைய இவர் கஞ்சா, மதுபானம், புகையிலை பொருட்களை பயன்படுத்தி சீரழியும் இளைய சமுதாயத்தினரிடையே உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார். இந்நிலையில் சுமார் நாற்பது கிலோ எடையுள்ள சைக்கிளை பல்லால் கடித்தவாறு தூக்கி வந்து சுமார் இருபது அடி உயரத்தில் மரத்தில் ரோப் கயிறை கட்டி அதிலேறி போதை பழக்கத்துக்கு எதிராக உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார். இளைஞரின் இந்த சாதனை வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சென்னை கோயம்பேடு சந்தையில் தினம்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். இதனால் அங்கே தினம்தோறும் திருட்டு சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. அந்த வகையில் கோயம்பேடு பழங்கள் சந்தையில் ஆள் இல்லாத நேரம் பார்த்து கடை கடையாக நோட்டமிட்ட சிறார் கும்பல் செல்போனை திருடி சென்றுள்ளனர். தற்போது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வியாபாரிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கோயம்பேடு சந்தையில் வணிகம் செய்வது அச்சுறுத்தலாக இருப்பதாக வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்ற சம்பவத்தில் இருக்கும் சிறார்களையும் அவர்களின் பின்னணியில் இருப்பவர்களையும் உடனடியாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூரில் தனியார் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவியர் படித்து வரும் நிலையில் அரசு விடுமுறை அளித்துள்ள நிலையிலும் நேற்று பள்ளி மாணவர்களை வரவழைத்து செயல்பட்டுள்ளது. தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் அரசு விடுமுறை நாட்களில் உத்தரவை மீறி பள்ளி நடத்துவதை வாடிக்கையாக இந்த கல்வி நிறுவனம் வைத்துள்ளது. இதனால் அரசு உத்தரவை மீறி செயல்படும் இதுபோன்ற பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் காவல் எல்லைக்குட்பட்ட நண்டலாறு காவல் சோதனை சாவடி வழியாக நான்கு வழிச்சாலைக்கு மணல் கடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு உள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு மயிலாடுதுறை மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் நண்டலாறு காவல் சோதனை சாவடியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வாகன சோதனையில் ஈடுபட்டார். அப்போது சவுடு மண் ஏற்றி வந்த லாரியை மடக்கி சோதனை செய்தபோது மணல் எடுத்து செல்வதற்காக போலி ஆவணம் தயார் செய்து எடுத்து சென்றது தெரியவந்தது.
இதையடுத்து லாரியை பறிமுதல் செய்த பொறையார் காவல் ஆய்வாளர் ஜெயந்தி லாரி ஓட்டுநரான நாகப்பட்டினத்தை சேர்ந்த முருகானந்தம் என்பவரை கைது செய்தனர். பின்னர் அவரிடம் நடத்திய விசாரணையில் நான்கு வழிச்சாலை பணிக்காக டெண்டர் விடப்பட்டு சவுடுமண் எடுக்கும் மேலப்பெரும்பள்ளம் மணல் குவாரியிலிருந்து அனுமதிச் சீட்டை போலியாக தயாரித்து நாகப்பட்டினத்திற்கு மணலை எடுத்து செல்லும்போது பிடிபட்டது தெரியவந்தது. மேலும் இச்சம்பவம் குறித்து பொறையார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சிங்களாந்தபுரம் பகுதியில் நாமக்கல் மாவட்ட காவல்துறை சார்பில் காவல்துறை மற்றும் ஊர் பொதுமக்களுக்கான குற்றத்தடுப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சேலம் சரக காவல்துறை துணைத் தலைவர் உமா, நாமக்கல் மாவட்ட எஸ் பி ராஜேஷ் கண்ணா ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட எஸ் பி ராஜேஷ் கண்ணா, போலீஸ் என்றால் நூறுக்கு போன் செய்வது பொதுவானது. இதை தவிர பெண்கள் தொடர்பான புகார்களுக்கு நூற்றி எண்பத்து ஒன்று, குழந்தைகள் தொடர்பான புகார்களுக்கு ஆயிரத்து தொண்ணூத்தி எட்டு உள்ளன. இவற்றையும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். இந்த கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவிழந்தூரில் நீடூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் கலந்து கொண்டு புதிய கிளையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் கடன் உதவிக்கான காசோலையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி தலைவர் செல்வராஜ், துணை பதிவாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வார விடுமுறையை கொண்டாடுவதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு அதிக அளவில் சுற்றுலாப் பயணிகள் குவிந்துள்ளனர். இந்நிலையில் கொடைக்கானல் நகர் பகுதியில் அண்ணா சாலை, ஏரி சாலை, பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு நகர் பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்ததால் சுற்றுலா பயணிகள் குளுமையான சூழலை அனுபவித்து வருகின்றனர். இதனிடையே மழையின் காரணமாக கொடைக்கானல் ஏரியில் படகு சவாரி தடை செய்யப்பட்டுள்ளது. சென்னை செங்குன்றம் அடுத்த சோழவரம் பம்மத்துக்குளம் காட்டுநாயக்கன் பழங்குடி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆட்டோ ஓட்டுநரான கருணாகரன். இவருக்கு சரஸ்வதி என்ற மனைவியும் ஒரு மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். கருணாகரன் தினம்தோறும் மது அருந்திவிட்டு வீட்டிற்கு வந்து தகராறில் ஈடுபடுவது வாடிக்கையாக நடந்துள்ளது. இந்நிலையில் வழக்கம் போல் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கருணாகரன் மது போதையில் சரஸ்வதியிடம் தகராறில் ஈடுபட்டதில் வாக்குவாதம் முற்றி ஆத்திரமடைந்த சரஸ்வதி வீட்டிலிருந்த சுத்தியலால் கருணாகரன் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் தலையில் பலத்த காயமடைந்த கருணாகரன் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒன்பது நாள் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து சோழவரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கணவனை சுத்தியால் தாக்கிய மனைவி சரஸ்வதியிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.